வந்து கிறிஸ்துக்கு ஒரு ஐடியாவே கொடுக்குறான். அந்த வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு நாலாம் அதிகாரம் ரெண்டு மற்றும் மூணு.
அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாயிருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று.
ம், பசி வந்தது. மூன்றாம் வசனம்.
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பம் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான்.
இது நம்மளுக்கு தமிழ்ல நீ தேவனுடைய குமாரனா இருந்தா நீ அப்பமாக்கு அப்படின்னு இருக்கு. ஆனா என்ன தெரியுங்களா சொல்லியிருக்கணும், நீ உன் அப்பாவோட புள்ளையா? இன்னைக்கு எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, நீ நீ அப்பாக்கு மகனா கேட்குவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி கேட்கிறா. நீ நீ தேவனோட மகனா உண்மையா? அப்பனா நீ என்ன பண்ணு, இந்த கல்லை அப்பமா மாத்து. ஏன் இப்படி சொல்லணும்? இது அவன் கொடுக்குற ஒரு ஐடியா தான். நமக்கும் நிறைய நேரத்துல இந்த மாதிரி ஐடியாலாம் வரும். குறுக்குத்தனமான ஐடியா என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்ப யாரோட வேலை செய்ய வந்துக்கிறீங்க, அதுக்கு என்ன வேணும் உங்களுக்கு? பலன். நீங்களே இப்படி சோர்ந்து போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு எங்க பலன் வரும்? நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். இந்த கல்லை இங்க, ஏன்னா இங்க ஒண்ணுமே இல்ல சாப்பிடறதுக்கு, கல்லை அப்பமா பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு போய் என்ன பண்ணுவான், எவ்வளோனா பிரசங்கம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நல்ல ஆலோசனை மாதிரி இருக்கும். ஆனா அதுக்குள்ள என்ன இருக்குமா, ஒரு அவனோட ஒரு துன்மார்க்க வேலையும் தந்திரமும் இருக்கும். எப்பவுமே சாத்தான் இப்படி தான் பண்ணுவான். நம்மளுக்கும் அதே மாதிரி தான். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம், பிக்சர் எவ்வளவு பேர் பாக்குறாங்க? ரொம்ப ஹானஸ்டா இருக்கிறாங்க அங்க. அப்போ நம்மளோட மனசுல என்ன தெரியுங்களா சொல்லும், ஒரு பிக்சர் தானே இது, தேவனே புரிஞ்சுக்குவார், தேவனுக்கே தெரியும் நம்மளுக்கு இதெல்லாம் என்ன கொஞ்சம் கொஞ்சம் தேவைன்ட்டு தேவனுக்கே தெரியும். அதனால என்ன பண்ணலாம், நம்ம கொஞ்ச நேரம் இருக்கலான்ட்டு உள்ள வந்து அவன் பேசுறானா. அதுக்கு கிறிஸ்து எப்படி ஜெயிச்சாரு? ஏன் தெரியுங்களா, நம்ம அநேக நேரத்துல தோக்குறோம். இது வந்து ஒரு சிரிப்பு கூடிய ஒரு விஷயம் அல்ல. நம்ம தோத்து தோத்து தான் போயின்னு இருக்கிறோம். நம்ம ஜெயிக்க வந்திருக்கிறோமா, தோக்க வந்திருக்கிறோமா? ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை பத்தி தான் பேசுறாரு, நான் என் சிங்காசனத்தில் வந்து உட்காருவான்ட்டு. ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்னா, ஜெயிக்க வந்திருக்கிறோம்னு சொல்லி அனுதினமும் தோத்து கொண்டு இருக்கிறோமா? அப்ப இதற்காக நம்ம ஓடி நிற்கிறோம். யோசிச்சு பாருங்களேன். இப்போ இயேசு கிறிஸ்து எப்படி வந்த சோதனை ஜெயிச்சாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தாவீதை போய் பார்க்கணும். தாவீது முன்னாடி கூட யார் நிக்கிறது? goliath. அப்போ தாவீது goliath எப்படி ஜெயிச்சார்? தாவீது எப்படி ஜெயிச்சாரு? இல்ல, தாவீது எப்படி ஜெயிச்சார்? விசுவாசம் இருக்கு, கிறிஸ்துக்கும் மிகுந்த விசுவாசம். தாவீது என்ன பண்ணாரு? முதல்ல எங்க போனாருன்னு பாத்தீங்கன்னா, நீரோடை கிட்ட போனார். தண்ணி ஓடி நிற்கு, அங்க போனார். அங்க இருந்து என்ன எடுத்தாரு? கல் எடுத்தார். இப்ப இயேசு கிறிஸ்துக்கு ஒரு சோதனை வந்திருக்குது.